வாழ்த்துக்கள். அன்பிற்கினிய பக்த கோடிகளே, நாளை வெள்ளிக்கிழமை பஞ்சமி பூஜை. இந்த பஞ்சமியானது மிகவும் விசேஷமான குரோத பஞ்சமி என்று பெயர். ஏன் குரோத பஞ்சமி என்று சொன்னால், கருட பஞ்சமியாகவும் நாக பஞ்சமியாகவும் ஒன்றாக இணைந்து வருவதால் இது குரோதன பைரவி, குரோதன பஞ்சமி. கருடனுக்கு நாகத்தை பிடிக்காது, நாகத்துக்கு கருடனை பிடிக்காது. ஆகவே இந்த பஞ்சமி மிக மிக விசேஷமான ஒரு பஞ்சமி. பக்த கோடிகள் மஞ்சள் சரடு அம்மனுக்கு சாத்த வேண்டும், வாராகிக்கு சாத்த வேண்டும், நாகத்துக்கு மஞ்சள் சரடு சாத்த வேண்டும். நாகம் தோஷம் உள்ளவர்கள், கருட பார்வை உள்ளவர்கள், நீங்கள் அனைவரும் இந்த பஞ்சமியிலே அன்னை வாராகிக்கும் குறிப்பாக காளிக்கும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். இந்த பஞ்சமியானது மற்ற எல்லோரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறார்கள். நான் சொல்வதை சற்று யோசித்து பார்த்தால் அது உண்மை தெரியும். ஏனென்றால் கருடனுக்கும் நாகத்துக்கும் ஆகாது இந்த வெள்ளிக்கிழமை என்பதை நீங்கள் உணர்ந்தால் சரி. ஆகவே இந்த நாளிலே நீங்கள் குறிப்பாக சுமங்கலி பெண்கள், திருமணமாகாத பெண்கள், குழந்தை பேரற்றவர்கள், இப்படி எல்லா விதமான ஆண் பெண் அனைவருமே நாகதோஷம் உள்ளவர்கள் நாகத்துக்கு விளக்கேற்றி, அம்மனுக்கு விளக்கேற்றி, காளிக்கு விளக்கேற்றி, வாராகி அன்னையையும் உன்மத்த பைரவரையும் முழு மனதுடன் வணங்க வேண்டும். தோஷம் விலகும். ஆகவே இது குரோதன பஞ்சமி என்று பெயர். ஒவ்வொருவரும் ஒரு பெயர் கொடுக்கிறார்கள். இது என்னுடைய உரை. நம்பிக்கையோடு பாருங்கள், அதுதான் சரியாக இருக்கும். அனைவரும் வாங்க, பஞ்சமி பூஜையிலே உன்மத்த பைரவரையும் வாராகியும் வணங்கி அருள் பெறுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே வேளையிலே வருகிற 18ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அனைத்து பக்த கோடிகளும் கலந்து கொண்டு அன்னை மகாவாராகியின் அருளை பெறுங்கள். அதேபோல நிதிநிலை பொருள்கள் நிறைய வரவேண்டியிருக்கிறது. கொஞ்சம் எல்லோரும் உதவி செய்யுங்கள் என்று என் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். என்னிடத்திலே நீங்கள் செலுத்துகின்ற பணமோ பொருளோ அது நேரடியாக கும்பாபிஷேகத்துக்கும் கட்டுமான பணிக்கும் பயன்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.